அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆடை சம்பந்தமான இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இதில் ரெண்டு விதமான கேள்வி அமைந்திருக்கிறது. ஒன்று, ஆண்கள் கரண்டைக்கு கீழ் ஆடை அணியலாமா? இரண்டாவது, சாக்ஸுகள் போட்டு தொழலாமா என்று ரெண்டு கேள்வி. முதலாவது, தொழுகையில் சாக்ஸ் அணிஞ்சு தொழலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நபி அவர்கள் அணிந்திருக்கிறார்கள், அதற்கான ஹதீஸ்கள் இருக்கின்றன. சஹாபாக்கள் அணிந்திருக்கிறார்கள், அதற்கான ஹதீஸ்கள் இருக்கின்றன. அதே போன்று ரசூலுல்லாஹ்வுடைய ஏவல்ல சட்ட மூலாக்கத்தில் இருந்து கூட நம்ம பார்க்கின்ற பொழுது ஊர்வாசிக்காக ஒரு நாள் முழுவதும் சாக்ஸை அணிந்த நிலை தொழலாம், பிரயாணத்தில் 3 நாள் அணிந்த நிலை தொழலாம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்த விடயமாக நாம் பார்க்கும்போது ஆண்களுடைய ஆடை எந்த அளவு இருக்கணும் என்பதை நாங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யாருடைய ஆடை கரண்டைக்கு கீழ் போகிறதோ அவர் நரகவாதி என்று சொல்கிறார்கள். மன் அஸ்ஃபல மினல் கஅபைனி மினல் இஸாரி ஃபஃபின் நாரி. அப்போ யாருடைய ஆடை கரண்டை, கரண்டை என்று சொன்னால் அதாவது அந்த காலுடைய காலிற்குத்தானே அந்த வளையும், காலுடைய வளையிற பகுதிக்கு தானே அந்த மூட்டு, அதுக்குள்ள பணிந்து விட்டால் அவர் நரகத்துக்குரியவர். சில பேர் வேடிக்கையாக கேட்கிறார்கள், கரண்டைக்கு கீழ் ஆடை பணிந்தால் ஆடைக்கெல்லாம் நரகம் உண்டா என்று. ஆடைக்கெல்லாம் நரகம் கிடையாது, சட்டத்தை மீறுவதற்காகத்தான் நரகம், சட்டத்தை மீறுவதற்காகத்தான் நரகம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்ரத்துல் முஃமின், ஒரு முஃமினுடைய கண்ணியத்துடைய ஆடையுடைய அளவை சொல்லுகின்ற பொழுது நிஸ்ஃபு சாக் அப்படின்னாங்க. நிஸ்ஃபு சாக் என்றால் முடங்காலுக்கும் கரண்டைக்காலுக்கும் இடையில் நீங்கள் அழகாக அளந்து பார்த்தீர்கள் என்றால் நடு மத்திய பகுதி வரும், அதுதான் நிஸ்ஃபு சாக் என்பது. அதாவது நாளை மறுமை அல்லாஹு தாலா யௌம யுக்ஸஃபு அன் சாக்கின் என்று சொல்கிறான் இல்லையா, அந்த பகுதியை தான் சொல்வது. எனவே அந்த அளவு தான் ஆடை அணிய வேண்டும். என்றாலும் அதிலிருந்து நபி அவர்கள் சலுகை கொடுத்தது தான் என்ன, கரண்டைக்கு மேல் வரை உடுக்கலாம். கரண்டை இருக்கிறது, அதுக்கு மேல் வரை என்ன செய்யலாம், ஆண்கள் ஆடை அணியலாம். இதில் நம்ம பொதுவான ஹதீஸை பார்க்கும்போது ஒரு மூமினுடைய ஆடை வந்துக்கிட்டு நிஸ்ஃபு சாக்கன் ரசூல்லா சொன்னவுடனே உம்மு சலமா கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அப்போ ஆண்கள் கால்களை பார்ப்பார்களே, அப்போ பெண்கள் என்ன செய்யலாம், அதுலேருந்து ஒரு சான் பணிச்சு கொள்ளலாம் அப்படின்னாங்க. திருப்பி சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, கால் பாதங்களை பார்ப்பார்களே. எனவே ஒரு முழம் பணிச்சு கொள்ளலாம், அதை விடவும் அதிகரிக்கக்கூடாது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். அதே சமயம் ஆண்கள் விவகாரத்தில் பார்க்கும்போது கரண்டைக்கு கீழே ஆடை அணியவே கூடாது. யார் கரண்டைக்கு கீழே ஆடை அணிகிறாரோ அவர் பெருமைக்காகவே அணிகிறார். அப்போ யார் பெருமைக்காக அணிகிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் நாளை மறுமையில் பார்க்க மாட்டான். அப்போ அணிதலில் அடிப்படை வெளித்தோற்றத்தை அல்லாஹுடையது சொல்லிவிட்டாங்க. கரண்டைக்கு கீழ் பணிவது அது பெருமையின் அடையாளமாகவும், அந்த பெருமையின் அடையாளத்தை முற்படுத்தினால் அவர் என்ன நரகத்துக்குரியவர். இன்னும் சொல்ல போனால் அவர் அணிவதிலேயே பெருமை என்ற ஒன்றை முதன்மைப்படுத்தி அணிவாராக இருந்தால், ஏன்னா இன்னமல அமல பின்னியாது தானே, அணிவாராக இருந்தால் நாளை மறுமையில் அவர் முகத்தை எல்லாம் பார்க்க மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்போது சில பேர் இல்லை அபுபக்கர் அணிந்தார்கள் தானே அப்படின்னு என்ன செய்வாங்க, வாதம் வைப்பாங்க. உண்மையில் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆடை அப்படி அணிபவர் அல்ல. அவர்கள் அணிவதெல்லாம் கரண்டைக்கு மேல் தான் அணிவார்கள். அவங்களே சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் கரண்டைக்கு மேலே தான் அணிகிறேன், ஏதோ ஒரு பக்கம் தொங்குகிறது, பசியின் காரணமாக ஒரு பக்கம் தொங்கிடுது அப்படின்னாங்க. பசி என்ற ஒரு காரணத்தினால நான் உடுக்கிறத கரெக்டாக தான் உடுக்கிறேன், பசி என்னை மிகைப்பதனால் என் ஆடை பணிந்து கரண்டைக்களாக பெய்த்துருதுன்றாங்க. அப்போதான் ரசூலா சொன்னாங்க, உங்களோட பெருமையே இல்லை, உடுக்கிறது பெருமைக்காக ரசூலா சொல்லலையே, நீங்கள் உடுக்கிறது கரெக்டு தான், ஆனால் கீழே இறங்குறது உங்களால் அறியாமல் காரணம் பசி, அந்த உங்களுடைய எண்ணத்தில் கூட பெருமை இல்லைன்னுட்டாங்க. சரிங்களா? அப்போ எல்லாரும் இந்த அபூபக்கர் காரணம் காட்டி சில பேர் அப்படி நடந்து கொள்கிறாங்க. அது தவறான ஒரு முடிவாகும். காரணம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பயிற்சியில் வளர்ந்த சஹாபாக்கள் நடைமுறை நீங்கள் பாருங்கள். ஒரு முறை இப்னு உமர் ரலியல்லாஹு முஸ்லிம் வர ஹதீஸ், இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க ஆடையை பணித்து உடுத்துட்டு வராங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இர்ஃபா இஸாரக், உன் கீழே ஆடையை உயர்த்து அப்படின்னாங்க. கொஞ்சம் உயர்த்தினாங்க. இப்போ திருப்பி உயர்த்துங்க அப்படின்னாங்க. அப்பயும் உயர்த்தினாங்க. இன்னும் கொஞ்சம் உயர்த்துங்கன்னாங்க, உயர்த்தினாங்க. நிஸ்ஃபு சாக். அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எந்த இடத்தில் எனக்கு அளவுகோல் காட்டினாரோ அதிலிருந்து என் ஆடை பணிந்தது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குற உயிர் குற்றுயிராக கிடக்கிறாங்க உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு இளைஞன் உமர் பின் ஹத்தாப் அவர்களை நோய் விசாரிக்க வருகிறார். வந்து அவர் திரும்பி போகும்போது அவரை மீண்டும் கூப்பிட்டு, மகனே, உன் ஆடையை கரண்டைக்கு மேல் உயர்த்தி கொள். சுபஹானல்லாஹ், மரண தருவாயிலும் மார்க்க உபன்யாசம் செய்தவர்கள் தான் சஹாபாக்கள். அல்லாஹ் அக்பர். அதிலும் உன்னை நீ அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குள்ளாக்கி விடாதே. எனவே சில பேர் ஆடை வைத்து நக்கல் அடிப்பாங்க. இந்த ஆடைக்கெல்லாம் நரகம், ஆடைக்கெல்லாம் நரகம் கிடையாதுங்க. சட்டத்தை மீறுவதால தான் நரகம்.
புரியுதுங்களா? சட்டத்தை மீறுவதனால தான் நரகம். எனவே ஒரு ஆணுடைய ஆடை எப்பொழுதும் கரண்டைக்கு மேல்தான் இருக்க வேண்டும். கரண்டைக்கு கீழ் இருந்தால் அது பொம்பளைக்கு சமம். ஏனென்றால் பெண்ணுக்குத்தான் கரண்டைக்கு கீழ் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே யாராவது ஒருத்தர் ஆடையை கரண்டைக்கு கீழ் உடுத்தால் அவர் பெண்ணுக்கு சமனாகிவிட்டார். எனவே சாபத்தின் விளிம்பில் அவர் இருக்கிறார் என்ற முதல் அடிப்படை. இரண்டாவது, கரண்டைக்கு கீழ் இருக்கக்கூடியவர் அல்லாஹுடைய தூதருடைய சட்டத்தை நேரடியாக எதிர்த்து சமூகத்துக்கு மத்தியில் தன்னை மார்க்கத்தின் எதிரியாக காட்டக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலை. மூணாவது, நரகத்துக்குரிய இடத்தில்தான் அவர் தொடர்ந்தேர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறார். நான்காவது, ஒரு மூமினுடைய சிறந்த பண்பிலிருந்து அவர் தானாகவே வெளியேறிக் கொள்கிறார் என்ற பல குற்றச்சாட்டுகளை அந்த ஆடையினூடாக நாம் பார்க்கலாம். எனவே தொழுகையிலோ தொழுகை அல்லாத நேரங்களிலோ ஆண்களுடைய ஆடை கரண்டிக்கு மேல்தான் இருக்க வேண்டும். அவர்கள் தொழுகையின் போது Socks அணிந்து தொழுவது மார்க்கத்தில் தடை கிடையாது, அதில் அனுமதிக்கப்பட்டது. அல்லாஹுவே மிக அறிந்தவன். வல்லாஹுவ அலம்.